வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. தெலுங்கு பட உலகின் முன்னணி தயாரிப்பு நிறுவனங்களில் ஒன்று ஜெகபதி ஆர்ட் பிக்சர்ஸ். வெகு காலமாக தெலுங்கில் படங்களை தயாரித்து வெளியிட்டுக் கொண்டிருந்த நிறுவனம். பாலாஜி நடிகர் திலகத்தை வைத்து எடுத்த இரண்டாவது படமான என் தம்பி படத்தின் ஒரிஜினல் தெலுங்கை தயாரித்த நிறுவனமும் இவர்கள்தான். இவர்கள் தெலுங்கில் சோபன் பாபு நடித்த மானவடு தானவடு படத்தைத்தான் தமிழில் எங்கள் தங்க ராஜாவாக எடுத்தார்கள். வசந்த மாளிகைக்கு பிறகு ஏராளமான தெலுங்கு தயாரிப்பாளர்கள் நடிகர் திலகத்தை வைத்து தமிழில் படம் எடுக்க ஆர்வமாக முன்வந்தார்கள். அவர்களில் முந்திக் கொண்டவர் ராஜேந்திர பிரசாத். மிக குறுகிய காலத்திலேயே படத்தை எடுத்து முடித்து திரைக்கு கொண்டு வந்து விட்டார். மஞ்சுளா நடிகர் திலகத்துக்கு ஜோடியாக முதலில் ஒப்பந்தமான படம் மன்னவன் வந்தானடி என்றாலும் அதற்கு பிறகு ஆரம்பிக்கப்பட்ட இந்த படம் தான் அவருக்கு நடிகர் திலகத்துடன் அறிமுக படமாக அமைந்தது. அதுபோல பின்னாட்களில் புகழ்பெற்ற இயக்குநராக வலம் வந்த எஸ் ஏ சந்திரசேகர் இந்த படத்தில் உதவி இயக்குநராக பணிபுரிந்தார். டைட்டிலில் associate direction S C Sekar என்று வரும். மதுரை ஏரியாவுக்கு எப்பொழுதும் எல்லா படங்களுக்கும் ஐந்து பிரிண்டுகள் மட்டுமே போடப்படும். ஆனால் இந்த படத்துக்கு மதுரை நகருக்கு என்று ஒன்று, அதை தவிர எட்டு பிரதிகளாக மொத்தம் ஒன்பது பிரிண்டுகள் ரிலீஸ் செய்தனர். அதுவரை அந்த அளவுக்கான எண்ணிக்கையில் பிரிண்டுகள் போடப்பட்டதில்லை. மதுரையில் இந்த படத்தை முதல் நாள் முதல் காட்சி எப்படியும் பார்த்து விட வேண்டும் என்று ரசிகர் மன்ற டிக்கெட்டுக்காக பகலெல்லாம் அலைந்து திரிந்து வீடு திரும்பும் போது இரவாகிவிட்டது. அப்போது நாங்கள் சைக்கிளில் டபுள்ஸ் போகிறோம். இரவு நேரம் என்பதால் போலீஸ் பிடிக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கை. அதில் டைனமோ லைட் கிடையாது. நேயர்களுக்கு நினைவிருக்கலாம், ஒரு சதுர வடிவிலான சட்டகத்தில் உள்ளே ஒரு குமிழ் திரி இருக்கும். அதில் எண்ணெய் விட்டு தீப்பெட்டியால் திரியை ஏற்றி அதை சைக்கிளின் முன்பக்கத்தில் வைத்து ஓட்டி போவார்கள். வண்டியை நிறுத்தி பூட்டும் போது அதை கையில் எடுத்து போவது வழக்கம். நான் அதை கையில் வைத்திருந்தேன். ஓப்பனிங் ஷோ டிக்கெட்டுக்காக அலைந்து திரிந்து அது கிடைக்காது என்ற வருத்தத்தில் டென்ஷனில் அதை சரியாக பிடிக்காமல் சரித்து பிடித்திருக்கிறேன். இரண்டு கைகளிலும் எண்ணெய் வழிந்து சட்டையிலும் தெரித்திருக்கிறது. இப்படியெல்லாம் நாங்கள் படம் பார்த்திருக்கிறோம் என்பதை சொல்வதற்காகவே இந்த விஷயம். மறுநாள் எப்படியும் மன்ற டோக்கன் வாங்கி வந்து விட்டோம். பொன்னூஞ்சல் படத்திற்கு பாடல்கள் ஒரு வருடத்திற்கு முன்பாகவே வெளியாகி சூப்பர் ஹிட் ஆகிவிட்டது என்றால் எங்கள் தங்க ராஜாவிற்கு படம் வெளியாகும் வரை பாடல்களின் இசைத்தட்டு வெளியாகவே இல்லை. பாடல்கள் எப்படி இருக்குமோ என்று யோசனை. நடிகர் திலகத்துக்கு இரட்டை வேடம் என்று அதுவரை வந்த செய்திகள் எல்லாம் சொன்னதால் முதன்முறையாக கலர் படத்தில் இரு சிவாஜியும் சந்திக்கும் காட்சி இடம்பெறப் போகிறது என்ற ஆர்வம் வேறு. சரஸ்வதி சபதத்தில் இரட்டை வேடம் என்றாலும் இருவரும் சந்திக்கும் காட்சி கிடையாது.
படம் ரிலீஸ் ஆன நாள் தியேட்டருக்கு நேரத்திலேயே கிளம்பிவிட்டோம். படம் ரிலீஸ் ஆன நாள் சனிக்கிழமை என்பதால் பத்து முப்பது மணிக்கு பெல் அடிக்கப்பட்டது. திரைச்சீலைகள் இழுத்து விடப்பட அரங்கத்தில் இருள் சூழ்ந்து திரையில் ஒளிவெள்ளம் பாய சென்சார் சான்றிதழ் பதினான்கு ரீல்கள் என்று காட்டுகின்றது. வெகு நாட்களுக்கு பிறகு பத்மஸ்ரீ சிவாஜி கணேசன் அளிக்கும் என்று டைட்டிலில் வந்தது. நடிகர் திலகத்தை காண்பிக்கும் அந்த முதல் காட்சி சமையல் கட்டில் மேஜர் கல்லில் சப்பாத்தி சுட க்ளோஸ்அப் போகும் கேமரா சப்பாத்தியின் அளவு சின்னதாக இருந்தது பெரியதாக மாறுவதை காண்பித்து மீண்டும் மேஜரிடம் வர அவர் வயதான தோற்றத்தில் காட்சியளிக்க அவரிடம் இருந்து திரும்ப அங்கே முருகன் படத்திற்கு முன் white and white pant shirt அணிந்து நடிகர் திலகம் கண்மூடி கைகூப்பி நிற்கும் காட்சி தெரிய அரங்கம் மொத்தம் கை தட்டல்களால் அதிர்கின்றது. பேப்பர் மாறி பொழிகின்றது. ஓப்பனிங் ஷோ முடிந்து நாங்கள் வெளியே வரும்போது கூட வரும் ரசிகர்கள் ஆவேசபூர்வமாக மாறியிருந்தார்கள். வாசலில் ஒரு ஆயிரம் வாலா சரம் தீ கொளுத்தப்பட ஏற்கனவே அது சின்னத்திரு. படம் முடிந்து வெளியே வரும் ஒரு ஆயிரம் பேர் அடுத்த காட்சிக்காக வரிசையிலும் அல்லாதும் ஆங்காங்கே நிற்கும் ஆயிரக்கணக்கானோர். இதற்கு நடுவே வெடித்து சிதறும் பட்டாசு என்று ஏரியாவே ரணகலமானது. இதை தவிர ரசிகர்களின் வாழ்த்து முழக்கங்கள் அதிர வைக்கின்றது. சில அதீத ரசிகர்களின் உணர்ச்சி முழக்கங்கள் வேறு. தியேட்டரை சுற்றியிருக்கும் பல ஏரியாக்களிலிருந்து படம் பார்க்க வந்த ரசிகர் கூட்டம் அவரவர் ஏரியாவிற்கு அப்படியே ஊர்வலமாக சவுண்டு கொடுத்து கொண்டே போகிறார்கள். படத்திற்கு மிகப்பெரிய பாசிட்டிவ் ரிப்போர்ட் வந்ததால் மாலை மற்றும் இரவு காட்சிகளுக்கு கட்டுக்கடங்காத கூட்டம். பிளாக் டிக்கெட் பயங்கரமான விலைக்கு விற்பனையாகின்றது. மறுநாள் ஞாயிறு அதைவிட கூட்டம். அன்றைய ஈவினிங் ஷோ கூட்டமெல்லாம் வர்ணிக்கவே முடியாத லெவல். முதல் நாள் ராத்திரியை விட பிளாக் இன்னும் அதிக விலைக்கு விற்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் மதுரையில் முதல் படமாக தொடர் ஹவுஸ்ஃபுல் நூறு காட்சிகளை தாண்டிவிடும் என்பது தெளிவாக தெரிந்ததில் எங்களுக்கு தனி சந்தோஷம். நகரில் மட்டுமல்ல அனைத்து ஊர்களிலும் நன்றாக போகிறது என்பது விநியோகஸ்தருக்கு மிக மிக பெரிய சந்தோஷம் என்று அவர்கள் அலுவலகத்தில் சொல்கிறார்கள். காரணம், அதுவரை இல்லாத அளவிற்கு ஒன்பது பிரிண்டுகள் போடப்பட்டு இருக்கின்றதே, ரிசல்ட் எப்படி இருக்குமோ என்ற பயம் அவர்களுக்கு உள்ளூர இருந்திருக்க வேண்டும். அந்த முயற்சி சக்சஸ் என்றதும் வரும் மகிழ்ச்சி. இரண்டாவது வாரம் தயாரிப்பாளர் விளம்பரம் வருகின்றது. அது தவிர அன்றைய நாட்களில் மதுரை நகரில் ஓடும் அனைத்து படங்களுக்கும் விநியோகஸ்தர் தரப்பிலிருந்து தினசரி விளம்பரம் தினத்தந்தியில் வரும். மதுரை நகர் மட்டுமின்றி எம்ஆர் ஏரியாவில் எங்கெல்லாம் ஓடுகின்றதோ அதன் விவரங்களும் அதில் இடம்பெறும். படம் வெளியான இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில் தந்தியை பார்க்கிறோம். ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போகிறோம். காரணம், விநியோகஸ்தர் விளம்பரத்தில் நூத்தி ஒரு நாட்களுக்கு இலவச அனுமதி கிடையாது என்ற வரி விளம்பரத்தில் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தலைமுறையினருக்கு இலவச பாஸ் பற்றி தெரியுமா என்பது பற்றி தெரியவில்லை. அன்றைய நாட்களில் வெற்றிகரமாக ஓடிய படம் என்றால் பத்து வாரத்துக்கு பிறகோ இல்லை சுமாராக போன படம் என்றால் ஐம்பது நாட்களுக்குள்ளாகவே தெரிந்தவர்களுக்கு பாஸ் கொடுப்பது வழக்கம். இலவச அனுமதி. இதை லோக்கல் பாஸில் ஓசி பாஸ் என்று சொல்வார்கள். இப்படி கொடுக்கப்படும் டிக்கெட்டுகளுக்கு தமாஷா வரி, என்டர்டைன்மெண்ட் டேக்ஸ் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் வரை இருந்த இந்த நடைமுறை பிற்காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வந்து பின் வழக்கொழிந்து போனது.
எங்கள் தங்கராஜா படத்துக்கு இதுபோல விளம்பரத்தில் கொடுப்பதற்கு ஒரு காரணம் இருந்தது. மாற்று முகாமின் படத்துக்கு நூறு நாட்களுக்கு இலவச அனுமதி கிடையாது என்று விளம்பரம் செய்து கொண்டிருந்தார்கள். ஆகவே நூத்தி ஓரு நாட்களுக்கு இலவச அனுமதி கிடையாது என்று வந்தவுடன் ரசிகர்களுக்கு உற்சாகம் கரை புரண்டு ஓடியது. படம் சர்வ சாதாரணமாக அனைத்து காட்சிகளும் அரங்கு நிறைந்து கொண்டிருந்தது. எந்த காட்சிக்கு தியேட்டர் பக்கம் போனாலும் கூட்டம் இருந்தது. அப்போதும் காட்சிகள் அலப்பறையாகவே ரசிக்கப்பட்டது. எக்ஸ்ட்ரா ஷோ எதுவும் போடப்படாததால் நான்கு வாரங்கள் இருபத்தி எட்டு நாட்களுக்கு தொண்ணூத்தி இரண்டு காட்சிகள் தொடர் ஹவுஸ்ஃபுல் ஆனது. முப்பதாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை நைட் ஷோ நூறாவது ஷோ. அன்று ஈவினிங் மற்றும் நைட் இரண்டு காட்சிகளுக்கும் சரியான கூட்டம். ஈவினிங் ஷோ ஹவுஸ்ஃபுல் போர்டு மாட்டிய உடனேயே தியேட்டர் வாசலில் ஒரு பெரிய அலப்பறை நடந்தது. ஐயாயிரம் பாலாக்கள் அந்த பகுதியை தீபாவளியாக்கியது. உள்ளே ஒரே கொண்டாட்டம் என்றும் பைரவன் என்ட்ரி மற்றும் பாடல்களுக்கு ஆட்டம் கட்டுக்கடங்காமல் இருந்தது என்றும் தியேட்டர் ஊழியர்கள் உள்ளே வந்து ஒரு சிலரை வெளியே கூட்டிச் சென்றதாகவும் அதனால் சலசலப்பு பரபரப்பு ஏற்பட்டது என்றும் என்று பல்வேறு செய்திகளை நண்பர்கள் மூலமாக அறிய நேர்ந்தது. வழக்கம் போல நியூ சினிமா தியேட்டருக்கு எதிரே இருந்த விளக்கு கம்பத்தில் ஒரு தட்டி கட்டப்பட்டு அதில் தொடர்ந்து நூறு காட்சிகள் அரங்கு நிறைந்த விவரம் எழுதப்பட்டு வைக்கப்பட்டது. சாதாரணமாக அதன் பிறகு ஒவ்வொரு காட்சி அரங்கு நிறையும் போதும் அந்த காட்சிகளின் எண்ணிக்கை மாற்றப்படும். அதாவது நூத்தி ஓராவது காட்சி ஹவுஸ்ஃபுல் ஆகும்போது நூறு என்ற எண்ணில் நூத்தி ஒன்று என்று ஒட்டப்படும். அதற்கு அடுத்த இரண்டு நாட்களும் எந்த சிக்கலும் இன்றி ஆறு காட்சிகளும் அரங்கு நிறைந்தன. அப்படியாக முப்பத்தி இரண்டு நாட்களில் நடைபெற்ற நூத்தி ஆறு காட்சிகளும் ஹவுஸ்ஃபுல் ஆனது. மதுரைக்கு தென்பகுதிகளில் குறிப்பாக நெல்லை, குமரி மாவட்டங்களில் படம் பிரமாதமாக போனது. ஐம்பத்தி ஓராவது நாள் முழுப்பக்க விளம்பரம் வந்தது. அதன் பிறகும் படம் நன்றாகவே போனது. அந்த வருட தீபாவளி அக்டோபர் இருபத்தைந்து வியாழன் அன்று வந்தது. அதற்கு நான்கு நாட்கள் முன்னதாக, அதாவது அக்டோபர் இருபத்தி ஒன்று ஞாயிறு அன்று நூறாவது நாள் கொண்டாடியது எங்கள் தங்க ராஜா. சென்னையில் மூன்று தியேட்டர்கள், மதுரை, திருச்சி, சேலம், நெல்லை, நாகர்கோவில் மற்றும் கோவையில் நூறு நாட்கள் ஓடியது. தமிழ் மற்றும் இங்கிலீஷ் தினசரிகளில் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து ராஜேந்திர பிரசாத் முழு பக்க விளம்பரம் கொடுத்தார். மதுரையில் நியூ சினிமாவில் நூத்தி மூன்று நாட்களில் ரூபாய் மூன்று லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு ரூபாய்கள் மற்றும் இருபத்தைந்து பைசாக்கள் வசூல் செய்தது. படத்தை வெளியிட்ட ஆர் எம் எஸ் நிறுவனத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் ஷேர் மதுரை நியூ சினிமாவில் மட்டுமே கிடைத்தது. இலங்கையிலும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது எங்கள் தங்கராஜா. வசந்த மாளிகைக்கு பிறகு பிரம்மாண்டமான வெற்றி என்றால் எங்கள் தங்கராஜா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இலங்கையில் திரையிடப்பட்டது. யாழ்ப்பாணம் நகரில் மிகப்பெரிய திரையரங்கான ராஜாவில் நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள் ஓடி ஒரு புதிய சாதனை புரிந்தது. படம் மறுநாள் காலை பத்து முப்பது மணிக்கு முதல் காட்சி தொடங்குகிறது என்றால் முதல் நாள் இரவே கூட்டம் கூட ஆரம்பித்து நள்ளிரவில் அது கட்டுக்கடங்காமல் போனதால் நடுஇரவு ஒன்று முப்பது மணிக்கு முதல் காட்சி திரையிடப்பட்டது.
முதல் நாள் மட்டும் ஏழு காட்சிகள் திரையிடப்பட்டிருக்கின்றன. ஹவுஸ்ஃபுல் காட்சிகளிலும் அங்கே ஒரு புதிய சாதனை ஏற்படுத்தியது எங்கள் தங்க ராஜா. ஐம்பத்தைந்து நாட்களில் இலங்கை கரன்சியில் ரூபாய் மூன்று லட்சத்துக்கு மேல் வசூல் செய்து அதிலும் ஒரு புதிய சாதனை புரிந்தது. இலங்கை தலைநகரான கொழும்பிலும் வெற்றி கொடி நாட்டியது. கொழும்பு சென்ட்ரல் திரையரங்கில் நூறு நாட்கள் ஓடிய எங்கள் தங்கராஜா அதே கொழும்பில் மற்றொரு அரங்கான பிளாசாவில் எழுபத்தைந்து நாட்கள் ஓடியது. இலங்கையின் மிகச் சிறிய நகரங்களான மட்டு நகர், கண்டி, திருமலை ஆகிய ஊர்களிலும் ஆறு வாரங்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் முதல் வெளியீட்டில் இப்படி என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அக்டோபரில் இரண்டாவது வெளியீட்டின் போதும் யாழ் லிடோ திரையரங்கில் வெளியிடப்பட்டு நாற்பத்தி இரண்டு நாட்கள் ஓடியது. இப்படி திரையிட்ட அனைத்து இடங்களிலும் மாபெரும் வெற்றி பெற்ற படம் எங்கள் தங்க ராஜா.